எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது believe in time. இது ஒரு Tamil Podcast சேனல். நம்மளோட பாட்காஸ்ட் சேனலுக்கு நீங்க வரத்தி தான் ஃபர்ஸ்ட் டைமா இருக்குன்னா ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நம்ம சேனலை பத்தி கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃபை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல்ல இருந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த நேரம், இந்த நேரத்தோட அருமை எனக்கு தெரியவே மாட்டிருக்கு. எப்ப பார்த்தாலும் தள்ளி போட்டு தள்ளி போட்டு சில சமயம் எனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் என் கை நழுவியே போயிடுது. இது மாதிரியான ஏதாவது ஒரு பிரச்சனை நீங்களும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இன்னைக்கான பதிவு கண்டிப்பா அதுக்கான சொல்யூஷனா இருக்கும். வழக்கம் போல ஒரு கதை. ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு மீனவன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரோட வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, காலங்காத்தால, அதாவது இந்த சூரிய உதயத்துக்கு முன்னாடியே வந்து அவர் நடுக்கடலுக்கு போயிடுவார். அவர் நடுக்கடலுக்கு போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கரெக்டா சூரிய உதயம் வரும். அதுக்கப்புறம் மீன் பிடிக்க ஆரம்பிப்பாரு. இதே வேலை வந்து கரெக்டா அவருக்கு போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவரோட வீட்லயே ஒரு சேவல் இருந்துச்சு. அதாவது இப்ப நான் சொல்றது அந்த காலத்துல நடந்த கதை, சரிங்களா? அவர் வீட்லயே சேவல் இருக்கிறதுனால அந்த சேவல் வந்து கரெக்டா அப்படியே போறதுக்கு முன்னாடியே வந்து கூவி அவரை எழுப்பிடும். நல்லா தானே போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரிதான் அவர் வாழ்க்கையும் போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் என்ன ஆகுது, திடீர்னு சொல்லிட்டு ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தவங்களுக்கு விருந்து வைக்கணுமே அப்படின்ற காரணத்துக்காக அந்த சேவலை அடிச்சு அவர் விருந்து வச்சிடுறாரு. சேவலை இப்ப விருந்து வச்சதுக்கு அப்புறம் காலங்காத்தால யார் எழுப்புவா, அதனால யாரும் எழுப்புறது இல்ல. சோ அவர் நேரம் தவறி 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 அந்த கடலுக்கு போறாரு. ஒன்னும் ரொம்ப ஏர்லியா போயிடுறாரு, அப்படி இல்லையா ரொம்ப லேட்டா போறாரு. அவரால் கரெக்டா, அதாவது அந்த கோல்டன் ஹவர்ஸ் அப்படின்ற மாதிரி அந்த பர்டிகுலர் ஹவர்ஸ்ல வந்து அவரால் கடலுக்கு ரீச்சே ஆக முடியல. இது தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கிறதுல ஒரு நாளை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். அன்னைக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவர் ரொம்ப ரொம்ப சீக்கிரமா எழுஞ்சிடுறாரு. இருட்டாவே இருக்கு. என்னடா இது இன்னும் விடியாம இருக்கு, நம்ம வேற எழுதிட்டோம், சரி போவோம் என்ன ஆயிட போகுது அப்படின்ற மாதிரி ஒரு காட்டை தாண்டி தான் அவர் அந்த கடலுக்குள்ள போக மாதிரி அந்த ஏரியா இருக்கு. அவர் காட்டை தாண்டுற அதே வேலையில பாத்தீங்கன்னா கீழே ஒரு பெரிய மூட்டை இருக்கு. அந்த மூட்டையில கால் தடுக்கி கீழே விழுந்துடுறாரு. கீழே விழுந்த அவரு தட்டு தடுமாறி இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கை வச்சு பாக்குறப்ப அது ஒரு பெரிய மூட்டை. அட பாதி ராத்திரிக்கு பிறந்த பைத்தியங்களா, காட்டுக்குள்ள எதுக்குடா மூட்டையை கொண்டு வந்து வச்சீங்க? இந்த பசங்களுக்கு இதே வேலையா போச்சுங்க. என்னத்தையாவது விளையாடி என்னத்தையாவது எடுத்துட்டு வந்து இங்க போட்டுருதுங்க. இதால பாரு கையில காலெல்லாம் அடிபட்டுருது. சரி பரவாயில்ல, இந்த மூட்டையை எடுத்துட்டு போய் என்னன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரமா உட்காந்து மூட்டையை பிரிச்சு பாக்குறாரு. மூட்டை ஃபுல்லா கல்லா இருக்கு. அட கிறுக்கு பசங்களா, எதுக்குடா இதுக்குள்ள கல்லெல்லாம் போட்டு வச்சீங்க? சரி இந்த சாக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கு, நமக்கு தேவைப்படும் அப்படின்ற மாதிரி அந்த சாக்கையும் எடுத்துட்டு அவர் கூடவே எடுத்துட்டு போறாரு. சோ நடுக்கடலுக்கும் போயிட்டாரு அவரோட போட்டை எடுத்துக்கிட்டு. இப்போ அவர் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாக்குறாரு, சூரியன் வர மாதிரியே இல்ல. ரொம்ப சீக்கிரமா வந்துட்டோமோ, போர் அடிக்குதே, என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாரு. ஆஹ் அதான் அந்த சாக்கு ஃபுல்லா கல்லா இருக்கே, அதுல இருந்து ஒண்ணு ஒன்னா எடுத்து உள்ள போட்டான்னா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி அவர் நினைச்சு என்ன பண்றாரு, முதல்ல ஒரு கல்லை தூக்கி உள்ள போடுறாரு. லொஜக் அப்படின்னு ஒரு சத்தம் வருது. ஆஹா சவுண்டு.
நடு கடல்ல இந்த மாதிரி சவுண்டு வர்றது என்ன அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாட்டி ஒரு ரெண்டு கல்லை தூக்கி உள்ள போறாரு. லோஜக் லோஜக் அப்படின்னு சவுண்ட் வருது. ஆஹா இது நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி அடுத்து மூணு கல்லை தூக்கி உள்ள போறாரு. லோஜக் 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 அந்த மாதிரி சவுண்ட் வருது. இதே மாதிரி அந்த மனுஷன் அந்த சூரியன் வர வரைக்கும் கல்லுங்களை தூக்கி உள்ள உள்ள போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. கடைசியா அவர் கையில இருந்த கல்லை தூக்கி உள்ள போடலாம்னு சொல்லிட்டு கையை தூக்குறப்ப கரெக்டா சூரியன் வருது. அதாவது அந்த கடலோட அடிவாரத்துல இருந்து சூரியன் வருது. கரெக்டா அந்த சூரியன் வர்றதுக்கும் இவர் கையில இருக்கிற கல்லுக்கும் பிரகாசமா ஜொலிக்குது. அப்பதான் அவருக்கு தெரியுது அது சாதாரண கல் இல்ல, அது வைரக்கல்லுன்ட்டு. அந்த வைரக்கல்ல கையில வச்சுட்டு அவர் கதறி கதறி எழறாரு. ஏன்னா இவ்வளோ நேரம் அந்த மூட்டையில இருந்த மொத்த கல்லும் வைரக்கல்லு, இது தெரியாம எல்லா கல்லையும் தூக்கி கடல்ல போட்டோமே, அதுவும் நடுக்கடலுக்குள்ள போட்டோமே, குதிச்சு கூட எடுக்க முடியாது. ஏன்னா கடந்த நிமிடங்களை யாராலையும் திரும்ப போய் சரி பண்ணவே முடியாது அப்படின்றத அவருக்கு தெரிஞ்சு அவர் அழ ஆரம்பிக்கிறாரு. என்ன அழுது என்ன மாறிட போகுது, ஒரு மூட்டை ஃபுல்லா வைரக்கல்லு அவர் வாழ்க்கையில வந்தோம், அதுல இருக்கிற எல்லாத்தையும் வீண் பண்ணிட்டு ஒரே ஒரு வைரக்கல்லை மட்டும் கட்டி பிடிச்சி இன்னைக்கு அழுதுட்டு இருக்காரு. ஏ என்ன இப்ப சொல்ல வர அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா, எஸ், நம்மளோட சைக்காலஜி படி நம்ம மனசு என்ன சொல்ல வருதுன்னா, ஏ வாழ்க்கைன்னா இன்னைக்கா முடிஞ்சிட போகுது, அது போவும் பல வருஷத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மூளை எக்ஸ்கியூஸ் கொடுத்தே பழகிடுச்சு. அவன் கொடுத்தே பழகிட்டான், நான் வாங்கியே பழகிட்டேன் அப்படின்ற மாதிரி நம்மளும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம், அந்த எக்ஸ்கியூஸ் எல்லாம் நம்ப ஆரம்பிச்சிட்டோம். அப்படிலாம் கிடையாது. ஒரு நிமிஷம் கடந்து போயிடுச்சிங்கன்னா நீங்க எவ்வளவு செலவு பண்ணாலும் மறுபடி பேக் போய் அதை பார்க்கவே முடியாது, அதை சரி பண்ணவும் முடியாது. போதுமான அளவுக்கு அந்தந்த நிமிஷங்களை வாழ்ந்துடுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, நான் ஒரு பத்திரிகையில படிச்சேன்னு நினைக்கிறேன் இந்த கதையை, நல்லா இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு இளைஞன் வந்து ஒரு பொண்ணுகிட்ட எடுத்துட்டு போயிட்டு ஒரு புத்தகத்தை கொடுத்து அந்த புத்தகத்தோட மொத பக்கத்துல வந்து ஒரு லவ் லெட்டரை வந்து எழுதி வச்சிடறான். அதுல என்ன எழுதி வச்சிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி புள்ள உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் உன்னை அந்த அளவுக்கு காதலிக்கல, உன்னை கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். என்ன உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீ நாளைக்கு ரெட் கலர்ல சுடிதார் போட்டு வா, அதை வச்சே நான் புரிஞ்சுப்பேன் உனக்கும் என் மேல விருப்பம் இருக்குன்ட்டு. நீ வேற ட்ரெஸ் போட்டு வந்தா அதுலயும் நான் புரிஞ்சுப்பேன் உனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் விலகிடுறேன் அப்படின்றத எழுதி வச்சிருக்கான். இவனும் அதே மாதிரி நெக்ஸ்ட் நாள் வெயிட் பண்றப்ப அந்த பொண்ணு ரெட் கலர் சுடிதார்ல வராம எல்லோ கலர் சுடிதார்ல வருது. வந்த உடனே அவன் நிக்கிறான். அந்த பொண்ணு வந்து நேத்து கொடுத்த புக்கை ரிட்டர்ன் பண்ணிட்டு போகுது. இவனுக்கா அந்த பொண்ணை பிடிக்கல, அவ்வளவுதான் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, சரி போ அப்படின்ற மாதிரி போயிட்டான். காலங்கள் உருண்டோடுது. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிடுறான், குழந்தை பிறக்குது, லைஃப் அப்படியே தான் போயிட்டே இருக்கு. இப்போ அவனுக்கு பிறந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிக்குமோ அப்ப அவனோட புக்ஸ் எல்லாம் எடுப்பா, நான் படிக்க போறேன் அப்படின்ற மாதிரி கேக்குது. இவனும் பர்ண மேல ஏறி பழைய புக்லாம் எடுக்கிறப்ப அந்த புக்கு இவன் கையில மறுபடியும் மாட்டுது. ச்சே, இந்த புக்கு தானே அந்த பொண்ணு கிட்ட கொடுத்தோம், அந்த பொண்ணு பாரு நம்ம கிட்டே திரும்ப கொடுத்துருச்சு அப்படின்ற மாதிரி பாப்பா கிட்ட கொடுக்கலாம் நீட்டுறப்ப அந்த புக்கோட லாஸ்ட் பேஜ்ல இருந்து ஒரு லெட்டர் ஒண்ணு கீழே விழுது. அந்த லெட்டர் எடுத்து பாக்குற அவனுக்கு ஆச்சரியமா இருக்கு. அன்னைக்கு புக்கு வாங்கினேனே தவிர அதை ஓபன் பண்ணி அவன் பார்க்கவே இல்லை. அந்த புக்குள்ள இருந்த லெட்டர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சாரி என்கிட்ட ரெட் கலர் சுடிதார் இல்லை, எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும், உன்னை கல்யாணம் பண்ணணும்னு நானும் ஆசைப்படுறேன் அப்படின்ற லெட்டர் அதுக்குள்ள இருக்கு. அதை பார்த்த அவனுக்கு என்ன பண்றதுனே தெரில. அழறதா சிரிக்கிறதா, அந்த பொண்ணுக்கும் நம்மளை பிடிச்சிச்சுன்னு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, பிடிச்ச விஷயம் இவ்வளோ லேட்டா தெரிஞ்சு என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு ஒரு பக்கம் கலங்குது. நம்ம வாழ்க்கையில இதே தான் நடந்துட்டு இருக்கோம் எல்லாருக்குமே. நாம நினைச்சிட்டு இருக்கோம் இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு, கடந்த நாட்களை திரும்ப போயிட்டு அதுல பண்ண மிஸ்டேக் எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஒவ்வொரு நாளும் மிஸ்டேக் கூடிக்கிட்டே இருக்கு. நம்மளோட கிரைம் ரேட் தான் ஏறிட்டே இருக்கே தவிர நம்மளோட வாழ்க்கை மாறவே இல்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு உதாரணத்தை சொல்றேனே, என் பாப்பா இருக்கா. என் பாப்பா காலையில இருந்து இந்த பட்டாசு பாக்கெட்டை தூக்கிட்டு தூக்கிட்டு வந்து நிற்கிறா. அப்பா அப்பா பட்டாசு வெடிக்கலாமா பட்டாசு வெடிக்கலாமான்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸை தூக்கிட்டு தூக்கிட்டு வருவா. நான் திட்டுவேன், பாப்பா வெய் பாப்பா, நைட்டுக்கா வெடிச்சுக்கலாம்டா நைட்டுக்கா வெடிச்சுக்கலாம்டா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு வாட்டி என் பாப்பா தூக்கிட்டு வர்றப்பையும் பாப்பாவை திட்டி திட்டி நான் அனுப்பிச்சுக்கிட்டே இருந்தேன். சாயந்தரம் அதாவது ஒரு நாலு மணி வாக்குல தான் ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என் பக்கத்து வீட்டுல இருந்த ஒருத்தங்க இறந்துட்டாங்க. இப்போ பக்கத்து வீட்டுல சாவ வச்சுட்டு எப்படி என்னால பட்டாசு வெடிக்க முடியும்? அதாவது அவங்க வருத்தத்துல இருக்கிறப்ப நான் செலிப்ரேட் பண்ணா அது நல்லா இருக்காது, அதனால நான் பாப்பாவை வெடிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். எப்படி பார்த்தாலும் பாடி நாளைக்கு சாயந்தரம் சொல்ல முடியாது, சொந்தக்காரங்க வரணும்னு சொல்லிட்டு நாளை மறுநாள் கூட அவங்க வச்சிருந்தாலும் வச்சிருப்பாங்க. அது வரைக்கும் என்னால பட்டாசு வெடிக்க முடியாது. யோசிச்சு பாருங்க, என் பாப்பாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து, டேய் தகப்பா நீ மட்டும் காலையிலே வந்திருந்தா அட்லீஸ்ட் ஒரு பாதி பட்டாவது வெடிச்சிருப்பேன், என் மனசுக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருந்திருக்கும், அதையும் வெடிக்க விடாம ஆக்கிட்டியேடா, ஏன்டா அப்படி பண்ண அப்படின்ற மாதிரி தானே என் பாப்பாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கும். அது உண்மையும் கூட. நம்ம என்ன நினைச்சிடுறோம், நம்ம அடுத்தடுத்த நிமிடங்கள்லாம் உறுதியான நிமிடங்கள், கண்டிப்பா அது வந்தே தீரும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறோம். என்ன வேணாலும் எந்த நிமிஷத்துல வேணாலும் மாறும். சோ அதனால அந்தந்த நிமிஷத்தை அனுபவிச்சு வாழ்ந்துருங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்க நிமிஷத்தையும் வாழ மாட்டீங்க, உங்க கூட சேர்ந்த பாவத்துக்காக அவங்க நிமிஷத்தையும் வாழ விட மாட்டீங்க. ஏய் நீங்க நீங்கன்னு என்ன சொல்லாத, பாப்பாவை ஏமாத்துனது நீ அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, எஸ் என்னோட லைஃப்ல நான், உங்களோட லைஃப்ல இதே மாதிரி தவிர நீங்க பண்ணிருந்தீங்கன்னா நீங்களும், அதுக்காக நீங்கன்னு சொல்லிட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க. சோ அதனால என்ன சொல்ல வரேன்னா, நீங்க உங்களோட வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு விஷயம் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கீங்க, நாளைக்கு பாத்துக்கலாம், நாளை மறுநாள் பாத்துக்கலாம், அடுத்த மாசம் பாத்துக்கலாம், ஜனவரி ஒன்னாம் தேதி பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பர்ஃபெக்ட் நம்பருக்காக ஏதாவது ஒரு விஷயத்த தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, தயவு செஞ்சு அதை இந்த நிமிஷமே ஆரம்பிங்க, இந்த நொடியே ஆரம்பிங்க. நீங்க ஆரம்பிச்சா மட்டும்தான் ஒரு விஷயம் நடக்கவே செய்யும். ஆரம்பிக்காமலே மனசளவுல மட்டும் நான் அதை பண்ணிடுவேன், இதை செஞ்சிருவேன், இப்படி நடந்தா அப்படி பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பிளான் ப்ராக்ரஸ் ஆகும். ஆனா அதோட ரிசல்ட் வரவே வராது. எவ்வளோ நாளுக்கு மனசுலயே ஒரு கோட்டை கட்டிக்கிட்டே இருப்பீங்க. மொத சங்களை எடுத்து கட்ட ஆரம்பிங்க, அப்பதானே கோட்டை கண்ணு முன்னாடி உருவாகும். ஸோ நேரம் ரொம்ப ரொம்ப லிமிட்டடா இருக்கு. நீங்க நினைச்சிட்டு இருக்க அளவுக்கு வாழ்க்கை அன்லிமிட்டட் கிடையாது. எப்படி உங்களுக்கு வயசாகுதோ அதே மாதிரி உங்களோட அப்பா அம்மாக்கும் வயசாகுது. இன்னைக்கு அவங்களுக்கு எதுவுமே பார்க்காம நாளைக்கு ச்சே எங்க அப்பா அம்மா உயிரோட இருக்கிறப்பயே நான் எதுவுமே பண்ணி பார்க்கலன்னு வருத்தப்படாதீங்க.
உங்களுக்கு ஒயிட் ஹேர்ஸ் வர மாதிரி, உங்களுக்கு மண்டையில இருக்கிற முடியெல்லாம் நரைக்கிற மாதிரி அப்பா அம்மாக்கும் ஒவ்வொரு நாளும் வயசாயிட்டு இருக்கு. அவங்களுக்கு பார்க்கணும் பண்ணணும்னு ஏதாவது ஆசை இருக்குன்னா அதை இப்பயே பண்ணி பாத்துருங்க. நாளன்றது ஒண்ணு நிரந்தரம் கிடையாது. அதே மாதிரி குழந்தைங்களை ஒரு இடத்துக்கு கூட்டு போகணும், அதை பண்ணணும், இது பண்ணணும், ஏதாவது ஒரு ஆசை இருக்குன்னா அதை பண்ணிருங்க. அதையும் தள்ளி வச்சு தள்ளி வச்சு திடீர்னு சொல்லிட்டு ஒரு அன்சர்டனான விஷயங்கள் யார் வாழ்க்கையில வேணாலும் வரலாம். என் வாழ்க்கையில வரலாம், உங்களோட வாழ்க்கை. ஏ அறச்சொல்லாம் சொல்றேன் இந்த பாட்காஸ்ட் ஆரம்பிச்சதுல இருந்து அறச்சொல்லாம் கிடையாதுங்க, இது உண்மை, நடக்குது, நடந்துட்டும் இருக்குது. ஸோ அதனால உங்களுக்குள்ள ஒரு ஆசை இருக்கு, அது யாருக்காவது பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது உங்க குழந்தையாகட்டும் உங்க அப்பா அம்மாவாகட்டும் அதை பண்ணிருங்க. நீங்களோ இல்ல அவங்களுக்கோ ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா கடைசி வரைக்கும் என்னால அதை பண்ண முடியாமலே போயிடுச்சு அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சியோடவே வாழ வேண்டியிருக்கும். அந்தந்த நிமிஷத்தை நாம வாழ்வோம், அனுபவிச்சு வாழ்வோம், நம்ம கூட இருக்கிறவங்களையும் அதை அனுபவிச்சு வாழ வழி விடுவோம். அதை நம்ம பண்ணாலே போதும், அதுவே ஒரு நல்ல நாளா அவங்களுக்கு ஒரு நல்ல பரிசா நம்ம கொடுக்கறதுக்கு சமம். I hope இன்னைக்கான இந்த பதிவு கண்டிப்பா எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும் நான் நினைக்கிறேன், நம்புறேன். எல்லா மனசுமே ஒரு சின்னோண்டு பாராட்டுக்கு தானே ஏங்கி கிடக்கு. உங்களுக்கு இந்த பதிவை பத்தியோ இல்லை என்ன பத்தியோ ஏதாவது சொல்லணும்னு நினைச்சுன்னா அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டுமே நான் வாசிச்சுட்டு இருக்கேன். என்னோட ரெகுலர் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கறதெல்லாம் அந்த சப்ஸ்கிரைபும் அந்த கமெண்ட்டும் மட்டும்தான். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க பண்ணிட்டீங்கனாலே நான் ஆல்மோஸ்ட் சாட்டிஸ்ஃபைட். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாளைக்கு இன்னொரு ஒரு கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பா நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.